முப்பழமும் அமுதினை விரும்பி ஏற்கும் தொப்பை அப்பனை போற்றினாலும் முப்பதி தன்னில் இன்பமாய் அமைந்திருக்கும் மிக பராசக்தியாம் காளித்தாய் மேல். இப்போதே தெரிந்தமிழில் நான் பாடுதற்கே இருந்தருள்வாய் குருநாதா என்னுடனே. தப்பேதும் வாராமல் நாவில் நின்று தற்காப்பாய் சரஸ்வதியே அருள் செய்தாயே. ஆயிரத் தொள்ளாயிரத்து நாற்பத்தைந்ததனில் அன்புடனே இங்கமர்ந்து ஆட்சி செய்தாய். பாயிரங்கள் பல பாடி பக்தியோடு பண்புடனே வழிபட்டு வர நாளதனில் தாயுனக்கு பூசை செய்ய எண்ணினாலும் தயவுடனே பக்தர்களும் ஒன்று கூடி ஆய்ந்துமே ஓலையினால் கோயில் கட்டி அன்புடனே வழிபடவே அருள் செய்தாயே. இப்படியாய் ஆண்டுக்கொரு பூசை செய்து இப்பதியில் நீ இருந்து ஆட்சி செய்ய இப்பதி வாழ் மக்களையும் இனங்களையும் இன்பமுடன் காத்து வந்து அமர்ந்திருக்க முப்பத்து முக்கோடி தேவர் குலாம் போற்றி நிற்க முக்காலம் உணர்ந்த சக்தி காளித்தாயே. எப்போதும் உனை துதிக்கும் அடியார் தமக்கு தப்பேதும் வந்திராமல் அருள் செய்தாயே. ஈன்றதொரு சக்தியதாய் வந்தமர்ந்தாயே ஈசனுடை பத்தினியே காளித்தாயே. மன்றிலே எமை வருத்தும் வஞ்சனை சூனியங்கள் மனதிலே வேதனையை தருகுதம்மா. கன்றிழந்த பசுபோலே கதறுகின்றோம் கண்மணியே எமை நோக்கி பாரும் அம்மா. நன்றியுடன் நாளும் உமை போற்றி நின்றோம் நாயகியே தற்காத்து அருள் செய்தாயே. உனை வணங்கும் அடியார்கள் ஆயிரம் பேர் உனதடியை தேடியே வந்து நின்றார். மனதிலே பல கண்ணம் கவலை தோன்ற மனதுருக உன்னையே பாடி நின்றார். இனம் புரியா ஒளியாய் அவர் உள்ளத்தில் இன்பமுடன் வந்தமர்ந்து கவலை நீக்கி எனையாளும் அன்னையே காளித்தாயே. எம் துயரம் போக்க வந்து அருள் செய்தாயே. ஊரூராய் உழன்றுமே இப்பதிக்கு உனதடியைத் தேடி நாம் வந்து நின்றோம். பேர் பெற்ற இப்பதியாங்கிராங்குளத்தில் பெயர் வரவே நீ இங்கு வீற்றிருந்து கார்கொண்ட மேனியனின் சகோதரியே கனகவல்லி காமாட்சி காளித்தாயே. சீர்கொண்டு உனை துதித்து போற்றுகின்றோம் சீக்கிரமாய் எமை காத்து அருள் செய்தாயே. எமையாண்ட நாயகியே என்னாலும் உன் கழலடியைத் தேடியே வருகின்றோமே. சுமைகளையே உனது பதம் மேலே வைக்க சுகமான வாழ்வு தந்து காத்தருள்வாய். மமதைகளை விட்டுமே மனதன்பாக மனதுருக உனை போற்றி வணங்குகின்றோம். இமையிரண்டும் கண்மணியை காப்பது போல் இவ்வுலகில் எமை காத்து அருள் செய்தாயே. ஏனம்மா எமக்குத்தான் இந்த கோலம் ஏங்குகின்றோம் என்னாலும் ஆலயத்தில் வானமழை பெய்வது போல் கண்ணீர் சிந்தி வருந்துகின்றோம் உருகுகின்றோம் காலந்தோறும். மானமுடன் வாழ்வதற்கே மனம் பதித்தோம் மனதன்பாய் நீ வந்து அருளே செய்து கானமிசைத்துன் புகழை பாடுகின்றோம். கனிவுடனே வந்தமக்கு அருள் செய்தாயே. ஐயமிட்டு அடைக்கலமும் தருவாயம்மா அஞ்சலன்று உன்னையே நாம் பணிந்தோம். மயங்குகின்றோம் கலங்குகின்றோம் கதறுகின்றோம் மாதாவே உன்னெழில் வதனம் காண்பதற்கே. தயக்கமென்ன சுணக்கமென்ன தாயே நீயும் தன்னொளியை காட்டியமை காப்பதப்போ. வியக்க வந்து காட்சி தரும் காளித்தாயே கற்பகமே கண்மணியே அருள் செய்தாயே. ஒரு நாளும் உன்பதியை மறந்து வாழோமோடோடி வந்திங்கு பணிந்து நின்றோம். கருகுமுடல் கை கால்கள் சோர்ந்து போக கதறியம் வேதனையை கூறுகின்றோம். தருணமம்மா இந்த வேளை எம்மை பாரும் தாயே நீ கண்கண்ட தெய்வமல்லோ. இருவிழி பார்வை காட்டி காட்டினாலும் ஈஸ்வரியே பத்தினியே அருள் செய்தாயே. ஓடோடி வருகின்றோம் தாயே உந்தன் உயிர் நிறைந்த பார்வை தன்னை காணத்தானே. நாடோடி போலேதான் அலைகின்றோமே நாயகியே உன் நிழலை தேடி அம்மா. பாடேதானாகங்களை நிலை சொல்லும் அம்மா பார்வதியே ஏன் இந்த தயக்கம் அம்மா. நாடாள வந்தமர்ந்து காக்கும் தாயே நாயகியே எமக்கு வந்து அருள் செய்தாயே.
கற்பகமே கனகவல்லித்தாயே அம்மா, கண்பாடும் மாந்தர்தன் நிலையை என்று பற்பலவாய் இன்னல்கள் பல வந்தும் அம்மா, பதறுகின்றோம் பல உயிரும் பதைக்குதம்மா. குற்றமென்ன குறைகள் என்ன செய்தோம் அம்மா, குணவதியே எமக்குத்தான் சொல்லும் அம்மா. சன்றேனும் எம்மேலே இரக்கம் கொண்டு சதுராடும் நாயையே அருள் செய்தாயே. கார்கொண்ட மேனியளே ககனம் எல்லாம் கவியொளியால் காப்பாற்றும் மாந்தரம்மை பார்த்திடம்மா. பண்பாட்டின் சிகரம் தன்னை பரிவுடனே நிலை நாட்டும் பக்தர் பண்பை வார்த்தையாலே சொல்ல வண்ணாதுயரம் தன்னை வரிகளாலே வடிக்கவோ முடியவில்லை. சீர்கெட்டு போகும் எம் வாழ்வு தன்னை சிதையாமல் காத்து வந்து அருள் செய்தாயே. கிரான்குளமும் முன்னிழலில் ஆழ்ந்திருக்க கிராமத்தை கிருபையுடன் காத்து நின்றாய். பாராமல் மதியாமல் இருக்கின்றோர்கள் பார்வதியே உன்பதியை தேடி வந்து சேராமல் போகவே சோதனையும் வாராமல் சோதியே அருள் தந்து பார்த்து நிற்பாய். காராமல் நீ எமக்கு இருப்பதேனோ கண்மணியே நீ வந்து அருள் செய்தாயே. கீர்த்தியுடன் உனை துதி செய்வோர்கள் கிருபையுடன் வந்துமே கிரியை செய்வோர். பார்த்திருந்து பண்புடனே பணி செய்வோர்கள் பகருகின்ற தேவைகளை நிறைவு செய்வோர். சோர்ந்துதான் வாடாமல் பாரும் அம்மா, சொக்கவே உன்னருள் தந்து காரும் அம்மா. வார்த்தையால் உமையழைத்து கேட்கின்றோமே வண்ணமயில் வடிவழகி அருள் செய்தாயே. குவலயத்தை காக்க வென்று வந்த தேவி குகுநேசர் தாயாக வந்த மாதே, அவலத்தை தீர்ப்பதற்கே உனை பணிந்தோம் அம்பிகையே அருள் தந்து பார்த்தருள்வாய். பாவத்தை செய்தே நாம் வாழ்ந்து வந்தோம் பரிவுடனே எமை அணைத்து காரும் அம்மா. கோபத்தை நீக்கி நீ ஆண்டு கொள்ள கோபாலன் தங்கையரே அருள் செய்தாயே. கூறுமம்மா எமக்குத்தான் வார்த்தை என்று குவலயத்தில் அடியோயாம் வாழ்ந்திருக்க மாறுபடா வார்த்தையல்லோ எமக்கு வேண்டும் மறப்பேதும் சொல்லாமல் வழங்கும் அம்மா. வேறுபட்டு பிரிவுற்று யாம் கலங்கிடாமல் வேதனைகள் வாராமல் காரும் அம்மா. சாறு போல் இன்பமே எமக்கு நல்கி சக்தியே சித்தியே அருள் செய்தாயே.
கெட்டவர்கள் எல்லோரும் நல்லோராக கெடுதிகளே செய்யாமல் காக்க வேண்டும். மட்டற்ற எண்ணங்கள் நீங்க வேண்டும். மற்றோரை மதிக்கின்ற பண்பு வேண்டும். பட்டங்கள் பல பெற்று பக்தியோங்க பாரினிலே புகழோங்கி வாழ வேண்டும். எட்டெட்ட சக்தியாய் இப்பதியில் வாழும் ஏகாந்த நாயகி அருள் செய்தாயே. கேளுமம்மா நாம் படும் இன்னல்களை கேட்பதற்கோ உலகில் யாரும் இல்லை, வாழ்வதற்கோ மனமும் இல்லை, விருப்பமில்லை, வருத்தமேமை வாட்டி வதைக்கின்றதே. சூழும் பகை துட்டர்களின் துன்ப நோக்கம் சுடர் விழி பார்வையினால் நீக்க வேண்டும். நாடுமமை காத்திடவே குளத்தூராளே நாயகியே இறங்கி வந்து அருள் செய்தாயே. கைங்கரியம் எதுவுமே செய்யவில்லை, கடனாளியாகவே துதிக்கின்றோமே. பங்கங்கள் செய்வதில் வாழ்ந்து விட்டோம், பாவியாக உலகில் திரிகின்றோமே. எங்கள் விளை பொறுத்து மண்ணில் வாழ எவரும் உனை அன்றித்தாயே அம்மா. சங்கமது முழங்கிடவே குளத்தூராளே சடுதி என வந்தமக்கு அருள் செய்தாயே. கொளுத்துதம்மா பகலவனின் கதிர்களம்மை கொள்ளி தணலாக்குதம்மா, உயிரும் பயிரும் வழுக்குதம்மா, மக்களின் வாழுதானும் வருத்தமேமை வந்து சூழுதம்மா. கேளும் பகையும் வஞ்சனையும் நாடும் கொழுந்து விட்டு எரிந்துமே பரவுதம்மா. மாளுமமை காத்திடவே குளத்தூராளே மகேஸ்வரியே மனோன்மணியே அருள் செய்தாயே. கோபத்தை போக்கியல்லோ குளிர்ந்த கண்ணால் கோபாலன் தங்கையரே குளிர்ந்து பார்த்து பாவத்தை போக்கியம் வினைகள் தீர்த்து பண்போடு நாம் வாழ அருளும் தந்து தாவமது கூடியே உனை வணங்கி ஏற்ற தயவுடனே வழிகாட்டி நடத்த வேண்டும். தூவமது ஏற்றியே துதிப்போர் வாழ தூயவளே துர்க்கையே அருள் செய்தாயே.